ஏன்னா ஆத்மாவே அவனுக்கு அடிமை அடிமைன்னு சொல்றோம் இல்லையோ. இந்த அடிமை தலையை போக்குறதுக்காக நாங்கெல்லாம் 47 வரைக்கும் எவ்வளவு கட்டப்பட்டிருப்போம். நீர் இன்னைக்கு வந்து உட்கார்ந்து அடிமை அடிமைன்னு சொல்லி நாங்கள்லாம் இந்நாட்டு மன்னர்கள். யாரு கேட்டாலும் அதுதான் உடனே சொல்லிடுவோம், எல்லாம் நான் நான் இந்நாட்டு மன்னன், ஒத்தத்தனும் மன்னன்னுவோம். இந்த சம்பிரதாயத்துல மட்டும் இதை ஒத்துக்கவே மாட்டான். உன்னை அடிமேன் அடிமேனே தான் சொல்லிட்டு இருப்பாளே தவிர மன்னன் ஒத்துக்கவே மாட்டார்கள். பரமாத்மாவிடத்திலே தான் சுவாமித்துவம், நீ தாசன் தான், நீ அவனுக்கு அடிமைதான் சொல்லிட்டே இருப்பார்கள். சொத்தம் ஆத்மனி சஞ்சாத்தம் சுவாமித்துவம் பிரம்மணி ஸ்திதம். பிரம்மங்கிறது சுவாமி, நான் சொத்து. இந்த வழக்கத்தை மட்டும் மாத்திரவே முடியாது. இந்த பிள்ளலோகாச்சாரியர் அழகா நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உங்களுக்கு எல்லாம் இப்ப என்ன சந்தேகமா இருக்கு? அடிமைத்தலை கூடுமா? இதுதானே புரியல. நான் திரும்ப கேட்கிறேன். 1947 சுதந்திரம் வாங்கினோம் இல்லையோ, இப்ப ஒரு மாசம் கழிச்சு வந்ததுன்னா அதுக்கு விடுமுறை தினம் வேற கொண்டாடுறதுக்காக ஆரம்பிச்சிருவோம். 47 நாம சுதந்திரம் வாங்கிட்டோம், வாஸ்தவம். அப்ப நீ தான் இன்னைக்கு ராஜாவா? என்ன சட்ட திட்டங்களை வேணா நீயே இச்சலாமா? நீ சொல்றபடியெல்லாம் பிரஜைகள் கேட்டுவிட ஆரம்பிப்பாளா? வரிசையா கேட்டார் பிள்ளோகாச்சார். அதெல்லாம் முடியாது சுவாமி, நான் எங்க சட்டத்தையும் ஏற்ற திட்டத்தையும் ஏற்ற அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒருத்தர் ஆண்டு இருக்கார், பிரதான மந்திரி இருக்கார், முக்கியமந்திரி இருக்கார், அவர் அதெல்லாம் பார்த்துப்பார், நாங்க அவரு கீழே இருக்கோம். அவர் திரும்ப கேட்டார், அப்ப என்னமோ சுதந்திரம் சுதந்திரம்னு 47 சொன்னீங்களே, இன்னைக்கு யாரோ ஆண்டுன்ற ஆப்புல இருக்கேன்னார். கண்டிப்பா ஆண்டு இருக்கா. அப்ப அன்னைக்கு சுதந்திரம் இல்லை, இன்னைக்கு சுதந்திரம் இல்லை, அவ்வளவு தானான்னார். இல்ல இல்லையா, அதுல வேறுபாடு இருக்கு. அன்னைக்கு என் தலையில திணிக்கப்பட்டான் ஒரு ராஜா, இன்னைக்கு நான் தேர்ந்தெடுத்த ராஜா. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையோ. அன்னைக்கு 47க்கு முன்னாடி என் தலையில யாரோ தான் ராஜான்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தான், அதனால எனக்கு பிடிக்காது, அது அடிமைத்தனம் சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டேன். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. நான் இதை போட்டு போட்டு தேர்தலில் வாக்கு சீட்டை போட்டு தேர்ந்தெடுத்திருக்கேன். நானா தேர்ந்தெடுத்து கொண்ட அடிமைத்தலை தேவலை. நாம சொல்ல ஆரம்பிச்சோம் இப்போ, அவனா போட்ட அடிமைத்தலை கூடாது, நாம தேர்ந்தெடுத்து கொண்ட அடிமைத்தலை கூடும்னு சொன்னோமா? பிரலோகாச்சார் புடிச்சுட்டார். அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பெருமானுக்கு அடிமைன்னு நீயே தேர்ந்தெடுத்துனுடேன், அதை மட்டும் ஏன் மாட்டேங்கிற? இந்த அடிமைத்தலையை நான் தானே தேர்ந்தெடுத்து கொடுக்கிறேன். அதே போல இறைவனுக்கு நான் அடிமைன்னு தேர்ந்தெடுத்துனா கசக்கிறதானே. இந்த ஊர்ல இருக்கிற பிரதான மந்திரிக்கும் முக்கியமந்திரிக்கும் அடங்கி போய் அடிமைன்னு தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப எல்லாருக்கும் ராஜாவா இருக்கிறவனுக்கு அடிமைன்னு சொல்றதுல நமக்கு என்ன தடங்கள் வந்துட்டு போறது? இப்போ இன்னும் கேட்டா, இவர்கள் அத்தனை பேரை விட அழகன், இவர்கள் அத்தனை பேரை விட குணசாலி, இவர்கள் அத்தனை பேரை விட எனக்கு உறவு முறையாளன், இவர்கள் என்ன படைத்தது கிடையாது, என்னையும் சேர்த்து வைத்து படைத்தவன். இத்தனை உறவு அவனோட எனக்கு இருக்கிறச்சு, என்ன அவனுக்கு அடிமைன்னு சொல்லிக்கிறது விட்டுட்டு நான் என்னத்துக்காக இன்னொருத்த இடத்துல அடிமைன்னு சொல்ல போறேன்? அதுக்கு காளிதாசனுடைய சரித்திரம் சொல்றார் பிள்ளைலோகாச்சாரியர். காளிதாசகா கும்பதாசகான்னு சொல்லுவார்கள். அவன் இருந்த காலத்தில் அவனை ஒத்த கவிஞன் புலவன் இன்னொருத்தன் கிடையவே கிடையாது. ராஜா தர்பார் ஆரம்பிக்கணும்னா காளிதாசன் வந்தாதான் ஆரம்பிப்பான். அவன் ஒரு வேஷ்யா ஸ்திரீக்கு அடிமைப்பட்டு போயிட்டான் காளிதாசன். காளிதாசன் இருந்த நாள்ல என்ன சொல்லுவான்னு தெரியுமா? இந்த விரல் மோதிரம் போட்டிருக்கேன்னு இல்லையோ, இந்த மோதிர விரலுக்கு தமிழ்ல மோதிர விரல்னு சொல்லுவோம். இதுக்கு அனாமிகான்னு சம்ஸ்கிருதத்துல பேர். ஆனா இதுக்கு தர்ஜனி. இந்த தர்ஜனினா பார்த்து பார்த்து பயப்படுத்துறோம் இல்லையோ, இதுக்கு தர்ஜனின்னு பேர். இதுக்கு அங்குஷ்டான்னு பேர். அங்குஷ்டம்னா கட்டை விரல், இதுக்கு தர்ஜனின்னு பேர். அதே இதுக்கு அங்குலி, இந்த சின்னதான அங்குலின்னு சொன்னா விரல்ல போட்டுக்கிற மோதிரம்னு சொல்றோம் இல்லையோ. ஆக இந்த இடத்துல இதுக்கு நடு இந்த மோதிர விரலுக்கு அழகான விரல், இதுக்கு அனாமிகான்னு பேர். இது ஏன் அனாமிகான்னா, அனாமிகானா பேர் இல்லாததுன்னு அர்த்தம்.
பேர் இல்லாததுன்னு கூட ஒரு விரலுக்கு பேர் வைப்பாளன்னு வச்சுட்டா. ஏன்னா காளிதாசன் இருந்த நாள்ல யார் சிறந்த கவிஞர்கள் எண்ணு அப்படின்னு சொல்லுவாளாம். காளிதாசா ஒண்ணு எண்ணுவா, அவனுக்கு நிகரா இன்னொரு கவிஞன் ஆப்படவே மாட்டான். அதனால இந்த ரெண்டாவது விரலுக்கு ஆள் இல்லாம ஆள் இல்லாம அனாமிகானே பேர் வந்துட்டான். ஏன்னா இந்த ரெண்டாவது விரலுக்கு பேரே வைக்கிறதுக்கு ஆள் இல்லையோ இல்லையோ, இன்னொருத்தன் இருந்தா எண்ணலாம். காளிதாசா, பாணன், பட்டத்ரி ஒண்ணுன்னா எண்ணத்துக்கு ஆரம்பிக்கலாம். அவன் இருந்த நாள்ல ஆறுமே இல்லை, இதுக்கு அனாமிகானே பேர் பட்டான். அப்பேற்பட்ட கவிஞன். அந்த கவிஞன் ஒரு வேஷ பெண், அவரிடத்துல ரொம்ப தோத்து போய் கார்த்தால 9 மணிக்கு தர்பார்னா போகவே மாட்டான் அந்த பக்கம். கார்த்தால இவ வீட்டுக்கு போய் துணி துவச்சு கொடுத்து இவளுக்கு குளிப்பாட்டி விட்டு இவளுக்கு எத்தனை குடம் ஜலம் கொண்டு கொடுக்கணுமோ அத்தனை குடம் ஜலத்தையும் கொண்டு கொடுத்து அலங்காரம் பண்ணி சீவி சிங்காரித்து இவளை உட்கார்ந்து 4 தடவை விழுந்து சேவிச்சுட்டு அப்புறம் தான் ராஜ தர்பாருக்கே வருவான். அது வரைக்கும் ராஜாக்கள் அத்தனை பேரு காத்துட்டு இருக்கணும். அவனை பிடிச்சு இந்த மாதிரி பண்றையே நியாயமா பண்றதா உனக்கு? ராஜா காத்துன்னு இருக்கார், ஒரு பெண்ணுக்கு போய் அடிமைப்பட்டு இந்த மாதிரி நடக்கிறியேன்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் அடிமையா இருக்கேன், உமக்கு என்ன வந்தது இதுலேன்னு நம்மளை பார்த்து பதில் கேட்டுடுவோம். அப்ப பிடித்த விஷயத்துல அடிமைத்தனம் காட்டினா ஒருத்தரும் தப்பா நினைச்சுக்கிறதே இல்லை. பிளரோகாச்சார் கேட்டார், என் கண்ணன் கசக்கிறானா, நரசிம்மன் கசக்கிறானா, வராகன் கசக்கிறானா? இந்த பெண்ணனுடைய அழகு எத்தனை ஆண்டுகள் இருந்துற போறது? 10, 15, 20, 25. நம்மெல்லாம் அப்பப்ப படம் எடுத்து வச்சுப்போம். அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு எடுத்துன்னு போறாளோ இல்லையோ. இது எதுக்கு தெரியுமா அதெல்லாம் எடுத்துட்டு போறா? நமக்கே தெரியும் நாளைக்கு இந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன்னு. அதுக்காகத்தான் எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாட்டி மாட்டி வச்சுவா வீட்டுல எல்லாரும். இது என்னத்துக்கு படம் மாட்டி வச்சிருக்காருன்னா 10 வருஷம் கழிச்சு கண்டிப்பா இருந்த கொஞ்ச நஞ்ச அழகும் இருக்க போறது இல்லையே நமக்கே தெரியும். ஏன்னா எவ்வளவுதான் குரூபியா இருந்தா கூட இளமையில கொஞ்சம் அழகு இருக்கிறாப்புல இருக்கும், இருக்காது, இருந்தாலும் இருக்கிறாப்புலையான தோன்றது இல்லையோ. அதை இப்ப படம் எடுத்து வச்சுட்டோம்னா நாளைக்கு மாட்டிண்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்தோம். ஆக நமக்கே தெரியாது. படம் எடுக்க மாட்டோம். எப்ப தெரியுமா? நான் இன்னைக்கு இருக்காப்புலயே 10 வருஷம் கழிச்சு இருப்பேங்கிற நம்பிக்கை இருந்தால் ஒருத்தரும் படம் எடுத்து வச்சுக்கவே மாட்டோம். அந்த நம்பிக்கை இல்லாததுனால படமே எடுத்து வச்சுக்கிறோம். இந்த நம்பிக்கையே இல்லைன்னா இவளை நம்பி என்னத்துக்காக நான் வாழ்க்கைய முடியணும்? எம்பெருமான படமே எடுத்து வச்சுக்க வேண்டாம். என் திருக்குடந்தையால் ஆறாவது சேவைக்கு போனா எங்க பாட்டனார் எப்படி சேவிச்சாரோ இன்னைக்கு அப்படியே தான் சேவை சாதிக்கிறான். திருமோகூர்ல காளமேகனை சேவிக்க போனா எங்க முப்பாட்டனார் எப்படி சேவை சாதிச்சானோ அப்படியே தான் இன்னைக்கு சேவை சாதிக்கிறான். படத்தை எடுத்து வச்சுக்க வேண்டிய தேவையே கிடையாது. என்னைக்கு போனாலும் அதே மாறாத அழகோடே எம்பெருமான் சேவை சாதிக்கிறானே. இந்த மாறுகிற அழகுக்கே அடிமைப்பட தயங்கலேன்னா மாறாத அழகுக்கு நான் ஏன் அடிமைப்படாமல் கிடக்க வேண்டும்? அதைத்தான் சொல்றார் ஜடபரதர் நடத்தே, அடிமைத்தனத்தை தேர்ந்தெடுத்துக் கொள் ரகுகுணா, அது ஒண்ணுதான் உனக்கு ஜாதி. இந்த ஜீவாத்மாவுக்கு வேறு போக்கடமே கிடையாது. பிரம்மத்த திருவடிகள் பத்துறது ஒண்ணுதான் வழி என்று சொல்லி முடித்தார். வேணுரந்திர தஸ்யாத்ம பரதேகேஷு சதோப்யேகமயம் ஹி யத் விஜானம் பரமார்த்தோசௌ துவைத்தினோ அர்த்ததரிசினா. இதுக்கு மேல அழகா ஒரு கதை சொன்னார் ராஜன். இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு வேடிக்கையான கதை உனக்கு சொல்றேன் கேளு. ரிபு நிதாகர் ரெண்டு பேர், ரிபு ஆச்சாரியன், நிதாகர்ங்கிற ஒரு புலஸ்தியருடைய பிள்ளை, இவர் தான் சிஷ்யன்.
அவ ரெண்டு பேரை பத்தி ஒரு கதை. ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு ஆத்மா எவ்வளவு வசத்திங்கிறத பத்தி சொல்லி கொடுத்துட்டார். அவர் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தரம் வருவர். அதாவது சிஷ்ய பிள்ளையை பாக்குறதுக்காக வருவர். 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்த அர்த்தத்தை இவன் ஞாபகம் வச்சிருக்கானா பரீட்சை பண்ணி பார்ப்பார். நம்ம போல அந்த பிள்ளை அப்பப்ப மறந்து போடுவார். மறுபடியும் மறுபடியும் ஒரு தரம் சொல்லி கொடுத்துட்டு போவார். இந்த கதை ரொம்ப வேடிக்கையா இருக்கும். ரிபுர்நாம அபவத் புத்திரஹ பிரம்மண பரமேஷ்டினா விஜ்ஞாதத்வ சத்பாவ நிசர்காதேவ பூபதே தஸ்ய சிஷ்யோ நிதாகஹ அபூத் புலஸ்த தனயா புரா. புலஸ்தனுடைய பிள்ளை நிதாகர் இருந்தார். ரிபு ஆச்சாரியன். அவ ரெண்டு பேரும் ஆத்மாவை பத்தி ஆச்சாரியன் உபதேசிக்க சிஷ்யன் கேட்டுனுட்டார். கேட்டு முடிச்சுன்னு கிளம்பி போயிட்டார் ஆச்சாரியன். ஒரு 1000 வருஷம் கழிச்சு வந்தார். ஆச்சாரியனா அடையாளம் கண்டுகொள்ள முடியல இந்த சிஷ்யனாலே. வீட்டுக்குள்ள வரவேத்தான், ஏதோ பிராமணர் வந்திருக்காருன்னு நினைச்சேன்டான். வரவேத்தான், உட்காத்தி வைத்து அவருக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டான். கேட்கிறார் ஆச்சாரியன், போ விப்ரவர்ய போக்தவ்யம் எதன்னம் பவதோ கிருஹே, உன் வீட்டுல என்ன சாப்பிடறதுக்கு இருக்கோ கொடு கேட்டார் ஆச்சாரியன். இவன் திரும்ப சொன்னா இந்த இடத்துல ஆஹா ரிபு கேட்க நிதாகர் பதில் சொன்னார். சக்து யாவக வாட்டியானாம் அபூபானாஞ்ச மே கிருஹே யத்ரோச்சதே த்விஜஸ்ரேஷ்ட தத்துவம் புங்க்ஷ்வ யதேச்சயா. யாவகம் கோதுமேல பண்ணதெல்லாம் அபூபம். அபூபம்னா மாஷா பூபம் குடா பூபம்னு சொல்லுவா. குடா பூபம்ங்கிறது வெள்ளத்தால பிடிக்கப்பட்டது. அதே போல மாஷா பூபம்னு சொன்னோம்னா வடை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இப்போ மாஷா பூபம்னா வடைன்னு வச்சுங்கோ, குடா பூபம்னா அப்ப மதுரசம் எல்லாம் பண்றோமோ இல்லையோ, அதுக்கு குடா பூபம்னு பேர். இந்த மாதிரி நான் வட்டம் வட்டமா பிடிச்சு வச்சிருக்கேன், இதெல்லாத்தையும் உமக்கு தரேன் சாப்பிடும் என்ன இவர் சொன்னார். ரிபு பதில் சொன்னார், கதன்னானி த்விஜைதானி மிருஷ்டமன்னம் பிரயச்சமே சம்யாவ பாயசாதீனி திரப்ச பாணி தவந்திச்ச. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, பாயசம் பண்ணி கொடு இவர் கேட்டார். சரி பண்ணித்தரேன். உள்ள போனார். நேர இந்த நிதாகர் தம் மனைவியை பார்த்து ரொம்ப வருடிக்கொண்டே பேசினார். வந்தவர் ஏதோ வேணும்னு கேட்கிறார், பரவாயில்லையா கொடுக்குறியா? மெதுவா அவளை போய் கேட்டார். அந்த இடத்துல உடனே சொன்னார், தேகே, அவர்கிட்ட போய் கேட்கறது சொல்றார், ஹே ஹே சாலினி மத்யேஹே யத்கிஞ்சித் அதிபோஜனம், அதிதிக்கு போஜனம் பண்ண வேண்டும், பக்ஷ உபசாதனம் மிருஷ்டம் தேனாஸ்யான்னம் பிரசாதய. ஹே ஹே சாலினி, இவர் கூப்பிடுறார் நிதாகர் மனைவியை பார்த்து, நல்ல குணசாலினியே வந்திருக்கிறவருக்கு போடலாமா? அதுக்கு வியாக்கியானம் பண்றவர் சொன்னார், இந்த மாதிரி கேட்டா தான் வந்தவனுக்கு சோறு கிடைக்கும், இப்படியே கேளுங்கோன்னார். என்ன சொல்றச்சே உள்ள போய் ஹே ஹே சாலினி கொண்டாடி கொண்டாடி தான் வேலையே வாங்கிக்கணும். இது நேர போய் வந்திருக்கார் போடு அப்படின்னு சொன்னா உன் மாறு கூப்பிட சொன்னான்வா. அதனால அடுத்தது உள்ள போன உடனே ஹே ஹே சாலினி வந்திருக்கதான் போட முடியுமான்னு கேட்டார். சரி என்ன வேணுமோ பண்ணித்தரேன். பாயசத்தை எல்லாம் பண்ணி வச்சுட்டா. பிராமணர் உட்காத்தி வச்சு யுக்தியுக்தா தேன சாபத்னி மிருஷ்டமன்னன் த்விஜஸ்யத் பிரசாதிதவதி தத்வை பர்த்து வச்சன கௌரவாத். பர்த்தா சொன்னாருங்கிறதுக்காக எல்லாத்தையும் பண்ணி போட அபிதே பரமா திருப்தி உற்பன்னா துஷ்டிரேவச்ச. சாப்பிட்டு முடிச்சு ஏப்பம் விடுற வரைக்கும் காத்திருந்தார் சிஷ்யர். அவர் ஆச்சாரியன்னு இவருக்கு தெரியாது. அவர் சாப்பிட்டு முடிச்சார். அடுத்தது கேள்வி கேட்டார், அபிதே பரமா திருப்தி உற்பன்னா துஷ்டிரேவச்ச. சாப்பிட்டா திருப்தி ஏற்பட்டதா என வந்த அதிதிய திருப்தோசி கேட்கணும். திருப்தி ஏற்பட்டதா நாம கேட்டா திருப்தாஸ்மி, நான் திருப்தி அடைந்தேன். என்ன அதிதி பதில் சொல்லி ஆகணும். அதைத்தான் கேள்வி கேட்டார். அபிதே மானசம் ஸ்வஸ்தம் ஆஹாரேண கிருதந்விஜ குவ நிவாசா பவான் விப்ர கொச்சகந்தும் சமுத்தியதா. நீர் எங்கிருக்கிறீர்? இத்தனை நாழி உமக்கு நான் கேட்கல, என்ன பசியோட வந்திருந்தீர். நீர் எங்குள்ளவர், எங்கு போகிறீர், நீர் ஆர்? நம்ம பழைய கேள்வி பார்த்திருக்கோம் இல்லையோ, அதே 3 கேள்வி இப்ப கேட்கிறார் இந்த சிஷ்யர் ஆச்சாரியனை பார்த்து. நீர் இருக்கும் இடம் எது, போகும் இடம் எது, திருப்தி ஏற்பட்டதா? இந்த கேள்வி எப்ப வரும்னு தான் காத்துட்டு இருந்தார் ஆச்சாரியன். உடனே பதில் சொல்ல ஆரம்பிச்சார். ரிபு க்ஷுத்தஸ்ய தஸ்ய புங்க்தேன்னே திருப்திர் பிராமண ஜாயதே நமே க்ஷுத், நமக்கு க்ஷுத் அபவத் திருப்திம் கஸ்மான் மாம் த்விஜ பிரச்சசி. நீ கேள்வி கேட்கறதுக்கு அர்த்தமே புரியல நிதாகா எனக்கு. யாருக்கு பசி இருந்ததோ அவனுக்கு தான் திருப்தி ஏற்படும், யாருக்கு தாகம் இருந்ததோ அவனுக்கு தான் திருப்தி ஏற்படும். திருப்தி என்பது உடலை பொறுத்தது, பசி தாகம் என்பது உடலை பொறுத்தது. நீ உனக்கு திருப்தி ஏற்பட்டதா உனக்குன்னு சொன்னாயே, உனக்குங்கிறது ஆத்மாவை பொறுத்தது, திருப்திங்கிறது உடலுக்கு ஏற்பட போவது. மனசுதான் திருப்தி அதிருப்திகளை எல்லாம் தெரிந்து கொள்ளும். எல்லாத்தையும் நீ குழப்பறே, நீ கேட்ட கேள்வியே தப்புன்னார். இவன் பார்த்தா இவர் மொத்தத்தையும் குழப்பி விட்டு இப்ப நாம கேட்ட கேள்வி தப்புன்னு வேற நம்மள பார்த்து சொல்றாரு இவர். இப்ப சொன்னது என்ன, உமக்கு திருப்தி ஏற்பட்டதா? இந்த சாதாரண கேள்வி தானே பாவம் இந்த குழந்தை கேட்டான். அதுக்கு அவர் பதில் சொல்ல ஆரம்பிச்சார். உனக்குங்கிறது ஆத்மாவை குறிக்கும், திருப்திங்கிறது உடலை குறிக்கும், சாப்பாடுங்கிறது உடலுக்கு, திருப்திங்கிறது உடலுக்கு தான். உனக்குன்னு நீ ஆத்மாவை சொல்லிட்டு உடலோட சம்பந்த பார்த்துரு, தப்பு தப்பா கேள்வி கேட்கிற. யாருக்கு பசி ஏற்பட்டதோ அவனுக்கு தான் திருப்தி, யாருக்கு தேகம் ஏற்பட்டதோ தாகம் ஏற்பட்டதோ திருப்தி. எனக்கு பசி இல்லை தாகம் இல்லை, எனக்கு பசி இல்லை தாகம் இல்லைன்னு கொஞ்சம் ஜாகிரதையா பார்க்கணும். நான் வேகமா தான் சொல்லிட்டு போனேன். எனக்குங்கிறச்ச ஆத்மான்னு அர்த்தம், பசி இல்லை தாகம் இல்லைன்னு சொல்லச்சே உடல்னு அர்த்தம். ஆக எனக்கு பசின்னு சொன்னா ரெண்டு சேரவே சேராது. ஏன்னா எனக்குங்கிறது ஆத்மாவை குறிக்கும், பசிங்கிறது உடலை குறிக்கும், சேரவே சேராது. புரிஞ்சுக்கோன்னு இவர் மெதுவா பதில் சொன்னார். அப்பதான் தெரிஞ்சுட்டான் இந்த சிஷ்டன், சரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நம்ம ஆச்சாரியர் தான் இவர், அழகா கண்டுனுட்டான், இவர் தான் அடையாளம்னுட்டு விழுந்து சேவிச்சான். இதை புரிய வைக்கிறதுக்காகத்தான் வந்தேன். இவர் ஏன் இவ்வளோ பெரியவருக்கு 1000 வருஷம் கழிச்சு வந்தார் தெரியுமா? இது எத்தனை தரம் தெரிஞ்சுட்டாலும் அப்பப்ப மறந்து போடும். இது அவ்வளவு முக்கியமான விஷயம் இவர் சொல்லிட்டு வருது இப்போ. ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கையிலேயே உழன்று கொண்டிருக்கிறோம். யாரை பார்த்தாலும் இதே மாதிரி. இப்ப நீங்க 2 மணி நேரம் இந்த ஆத்மாவை பத்தி உட்கார்ந்து கேட்டுடுவீங்க. வாசல்ல போடனே உடனே ஒத்தார், அடியனுக்கு கிருஷ்ணன் பேர், இப்படி போறோம் சுவாமி கிருஷ்ணன் சுவாமின்னு நான் உடனே திரும்புவேன். அவர் கேட்பார், 2 மணி நாழி சொன்னீரே இத்தனை நாழி நான் கிருஷ்ணன் உங்க பார்த்து கூட்டேன், மகாத்மாவை கூட்டேனா உங்க உடம்ப கேட்டேனான்னு என்ன கேட்டார். அப்பதான் தெரிஞ்சுட்டே, ஓ 2 மணி நாழி புரிஞ்சுனுட்டார் இவர். அப்படித்தான் வெளியில போன உடனே இப்படின்னு ஒருத்தர் கூட்டா தானே அர்த்தம். இப்ப என்ன பார்த்து கிருஷ்ணான்னு கூட்டா நான் திரும்பினேன்னா, கிருஷ்ணாங்கிறது இந்த ஜென்மத்தோடைய கூடின இந்த உடலுக்கு பெயர். இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு ஆறும் கிருஷ்ணான்னு பேரும் கொடுக்கல, ராமாங்கிற பேரும் கொடுக்கல. அப்ப என்ன பார்த்து ஒருத்தர் கூப்பிடுறாருன்னா கூப்பிட்டார்னு அறிந்து கொள்ளுகிற ஞானம் படைத்தது ஆத்மா. ஆனா கூப்பிட்டது கிருஷ்ணா.